புதியுகத்திலிருந்து நான் உங்கள் முத்துரம்யா. நம்ம இன்றைய வகுப்புல பார்க்கக்கூடிய பகுதி ஆழ்வார்கள். அதாவது பக்தி இலக்கியங்களை சைவம் வைணவம் அப்படின்னு இரண்டு பெரும் பிரிவுகளா பிரிக்கலாம். சைவத்துல வந்து அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் இருக்கிறாங்க, வைணவத்துல பன்னிரண்டு ஆழ்வார்கள் இருக்கிறாங்க. சைவத்துல வந்து சிவபெருமானை பற்றி பாடல்கள் பாடுவாங்க, வைணவத்துல ஆழ்வார்கள் பற்றி பாடல் பாடுவாங்க. நம்ம இன்னைக்கு அதுல ஆழ்வார்கள் பற்றி பார்க்க போறோம். முதல்ல நாலாயிர திவ்ய பிரபந்தம். நாலாயிர திவ்ய பிரபந்தம் பாடியவர்கள் ஆழ்வார்கள். ஆழ்வார்கள் மொத்தம் பன்னிரண்டு பேர். மொத்த பாடல்கள் வந்து மூவாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறு. தொகுத்தவர் நாதமுனி. நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்று பெயரிட்டவரும் நாதமுனிகளே. வைணவ மரபுல கோயில்ல உள்ள இறைவனை போற்றி பாடுதல் வந்து மங்களாசாசனம் என்று அழைக்கப்படும். இறைவன் திருவடியில ஆழ்ந்தவர்கள் அப்படிங்கிறதுனால அவங்க ஆழ்வார்கள் எனப்பட்டனர். ஆழ்வார் அப்படிங்கிற சொல்லுக்கு ஆழ்ந்தறியும் அறிவை கருவியாக உடையவர் என்ற பொருளும் உண்டு. எம்பெருமானுடைய குணங்களில் ஆழங்காற்பட்டவர்கள், அதாவது ஆழ்வார்கள் அப்படிங்கிறதுக்கு இறைவன் திருவடியில் ஆழ்ந்தவர்கள் என்ற ஒரு பொருளும், ஆழ்ந்தறியும் அறிவை கருவியாக உடையவர் என்ற பொருளும், எம்பெருமானுடைய குணங்களில் ஆழங்காற்பட்டவர் என்ற பொருளும் உண்டு. அதாவது என் என்னென்ன ஆழ்வார்கள் இருக்கிறாங்க, அவங்களுடைய பெயர்கள், அவர்கள் இயற்றிய நூல்கள் இருக்குது. பொய்கை ஆழ்வார் முதல் திருவந்தாதி பாடியிருக்கிறாங்க, பூதத்தாழ்வார் இரண்டாம் திருவந்தாதி, பேயாழ்வார் மூன்றாம் திருவந்தாதி. இப்படியே பன்னிரெண்டு ஆழ்வார்கள் எல்லாமே என்னென்ன பாடியிருக்கிறாங்க அப்படிங்கறத இங்க சொல்லியிருக்கிறாங்க. நான் இந்த காணொலியோட இந்த பிடிஎஃபையும் எனக்கு சொல்றேன். நீங்க இது குறித்த தகவல்கள் வேணா அதுல போய் பார்த்துக்கோங்க. திருமால் கையில இருக்கக்கூடிய சக்கரத்துக்கு பெயர் சுதர்சன சக்கரம், வில்லுக்கு பெயர் சாரங்கம், வாளுக்கு பெயர் நந்தகம், தண்டுக்கு பெயர் கௌமோதகி, சங்குக்கு பெயர் பாஞ்சசன்யம். சங்குல ஒரு வகை பாஞ்சசன்யம். திருமாலோட வாகனம் கருடன், தொண்டன் அனுமான். திருமரு அப்படின்னா ஸ்ரீவத்சம் அப்படின்னு பொருள். மணினா கௌதமணி. அவரோட கையில இருக்கிற மணிக்கு பேரு கௌதமணி. பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் இவங்க மூவரும் முதல் ஆழ்வார்கள் என்று அழைக்கப்படுறாங்க. முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய ஆழ்வார் பொய்கை ஆழ்வார். இவரோட ஊர் திருவெக்கா, அதாவது காஞ்சிபுரம். இவர் வந்து பாஞ்சசன்ய சங்கோட அம்சமா பிறந்திருக்கிறார். இவங்களோட பாடல்கள் முதல் திருவந்தாதி நூறு வெண்பாக்களை உடையது. இவர் இவரோட சிறப்பு என்னன்னா, முதன் முதலா திருமாலோட பத்து அவதாரங்களை பாடியது இவர்தான். பொய்கையில் தோன்றியவர் என்பதால் இவருக்கு பொய்கை ஆழ்வார் என்ற பெயரும் வந்துள்ளது. வைணவத்தோட விடிவெள்ளி எனவும் பொய்கை ஆழ்வார் அழைக்கப்படுகிறார்.
அடுத்ததா நம்ம பார்க்கக்கூடிய ஆழ்வார் பூதத்தாழ்வார். இவரோட ஊர் மகாபலிபுரம், மாமல்லபுரம் எனவும் அழைக்கப்படும். இவரோட அம்சம் கதாயுத கதாயுதத்தோட அம்சமா பிறந்திருக்கிறாரு. இவர் பாடிய பாடல் இரண்டாம் திருவந்தாதியில இருக்குது. இதுவும் நூறு வெண்பாக்களை உடையது. பெருந்தமிழன் அப்படின்னு தன்னை கூறிக்கொண்ட ஆழ்வார் இந்த பூதத்தாழ்வார். இறைவனை தமிழில் பாடி மகிழ்வதை பெருந்தவம் அப்படின்னு நினைச்சு சொல்லியிருக்கிறாரு. அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியாக நண்பு உருகி ஞான சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணர்க்கு ஞான தமிழ் புரிந்த நான். அதாவது ஞான தமிழ் அறிவாகிய த- அறிவு தமிழை பயின்ற நான் அன்பை அகல் விளக்காக கொண்டு ஆர்வத்தை நெய்யாக கொண்டு இனிமையால், அதாவது திருமாலோட இனிமையால் உருகக்கூடிய அந்த மனதை இடுகி அதுல இடுக்கூடிய திரியா மாத்தி இறைவனுக்கு ஞான ஒளியாகிய சுடர் விளக்கு மனமுருக ஏத்தறேன் அப்படின்னு சொல்லி பூதத்தாழ்வார் சொல்றாரு. அடுத்ததா நம்ம பார்க்கக்கூடிய ஆழ்வார் பேயாழ்வார். இவரோட ஊர் வந்து மயிலாப்பூர். அம்சம் வாளோட அம்சமா பிறந்திருக்கிறாரு. நந்தகம் என்று சொல்லலாம். பாடல்கள் மூன்றாம் திருவந்தாதி. இது நூறு வெண்பாக்களை உடையது. சூரியனை விளக்காய் ஏத்துனவங்க பொய்கையாழ்வார். ஞானத்தை விளக்காய் ஏத்துனவங்க பூதத்தாழ்வார். பரு பொருளை விளக்காக ஏத்துனவங்க பொய்கையாழ்வார். நுண் பொருளை விளக்காக ஏற்றியவர் வந்து பூதத்தாழ்வார். பொய்கையாழ்வாரும் பூதத்தாழ்வாரும் ஏற்றிய அந்த விளக்குல இறைவனை கண்டவங்க வந்து பேயாழ்வார். தாமரையில் அவதரித்தவர் பொய்கை ஆழ்வார். குறுக்கத்தியில் அவதரித்தவர் பூதத்தாழ்வார். செவ்வள்ளியில் அவதரித்தவர் வந்து பேயாழ்வார். செவ்வள்ளியில் அவதரித்தவர் பேயாழ்வார். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய ஆழ்வார் திருமழிசை ஆழ்வார். இவரோட ஊர் திருமழிசை. அம் சக்கரத்தோட அம்சமா இவர் பிறந்திருக்கிறாரு. இவருடைய காலம் ஏழாம் நூற்றாண்டு. இவங்களுடைய பாடல்கள் நான்காம் திருவந்தாதியில இருக்குது. தொண்ணூத்தி ஆறு பாடல்களை பாடியிருக்கிறாங்க. திருச்சந்த விருத்தமும் பாடியிருக்கிறாங்க. இது நூத்தி இருபது பாடல்கள் கொண்டது. இவங்களோட வேறு பெயர்கள் வந்து சக்கரத்தாழ்வார், பக்தி சாகரர், உரையில் இடாதவர் என்றெல்லாம் இவருக்கு வேறு பெயர் உண்டு. சைவம் முதலிய பல சமயங்களுக்கு சென்று இறுதியில தான் வைணவத்துக்கு வந்திருக்கிறாங்க. திருமாலை குணபரன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. திருமாலை குணபரனும் சொல்லியிருக்கிறாங்க. குமரகுருபரர் பைந்தமிழ் பின் சென்ற பச்சை பசுங்கொண்டலே என திருமழிசை ஆழ்வாரை புகழ்றாங்க. அதாவது குமரகுருபரர் திரு திருமழிசை ஆழ்வாரை பைந்தமிழ் பின் சென்ற பச்சை பசுங்கொண்டலே என்று புகழ்ந்திருக்கிறாரு. அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய ஆழ்வார் பெரிய ஆழ்வார். இவரோட இயற்பெயர் விஸ்வசித்தர். இவரோட மகள் ஆண்டாள். இவங்களோட ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர். இவர் வந்து கருடாழ்வாரோட அம்சமா பிறந்திருக்கிறாங்க. இவங்களோட காலம் எட்டாம் நூற்றாண்டு. இவங்களோட பாடல்கள் திருப்பல்லாண்டு, திருமொழி. இவங்களோட வேறு பெயர்கள் வேறு என்னென்ன பெயர்கள் எல்லாம் அழை அழைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பட்டர் பிரான், கிளியறுத்த ஆழ்வார்.
ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையை இறைவனுக்கு சூட்டியவங்க யாரு? பெரியாழ்வார். வைணவர்கள் ஓதக்கூடிய நூல், வைணவர்களோட பாராயண நூலா கருதப்படுறது எது? இந்த பெரியாழ்வாரோட திருப்பல்லாண்டு. சைவத்தோட திருப்பல்லாண்டு வந்து சேந்தனார். சைவத்துல திருப்பல்லாண்டு பாடியவர் சேந்தனார். வைணவத்துல திருப்பல்லாண்டு பாடியவங்க பெரியாழ்வார். பிள்ளைத்தமிழ் அப்படிங்கிற சிற்றிலக்கிய வகையோட முன்னோடியா இருந்திருக்கிறாங்க. அதுக்கு இலக்கிய வடிவம் கொடுத்தவரும் இந்த பெரியாழ்வார் தான். பிள்ளைத்தமிழ்ல பத்துக்கும் மேற்பட்ட பருவங்களை இந்த பெரியாழ்வாரே பாடியிருக்கிறாங்க. இறைவனுக்கே கண்ணீர் கழிக்க முயன்றதால் பெரியவர் என உம் புகழப்பட்டிருக்கிறாரு, அழைக்கப்பட்டிருக்கிறாரு. அதாவது ஆஹ் இங்க நாட்டுப்புறங்கள் எல்லாம் வந்து கண் திருஷ்டி கழிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இறைவனுக்கே இவர் கண் திருஷ்டி கழிச்சிருக்கிறாங்க இந்த பெரியாழ்வார். அதனால பெரியவர் அப்படின்னு அழைக்கப்பட்டு பெரியாழ்வார் என்று அழைக்கப்பட்டிருக்கிறாரு. திருப்பல்லாண்டு வந்து பன்னிரண்டு பாசுரங்களை உடையது. திருமொழி வந்து நானூற்றி அறுபத்தி ஒரு பாசுரங்களை உடையது. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய ஆழ்வார் ஆண்டாள். இவங்களோட இயற்பெயர் கோதை, தந்தை பெரியாழ்வார். இவங்களோட ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர். இவங்களும் பூமகள் அம்சமா பிறந்திருக்கிறாங்க. காலம் எட்டாம் எட்டாம் நூற்றாண்டோட இறுதி. இவங்களோட பாடல்கள் திருப்பாவை, நாச்சியார் திருமொழி. இவங்க வந்து சூடி கொடுத்த சுடற்கொடி அப்படின்னும் அழைக்கப்பட்டிருக்காங்க. இறைவனுக்கு மனைவியானதால் நாச்சியார் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்காங்க. ஆண்டவனையே ஆண்டதால் ஆண்டாள் அப்படின்னு பெயர் பெற்றிருக்கிறாங்க. மாலை கட்டியதால் கோதை அப்படின்னும் பெயர் பெற்றிருக்கிறாங்க. மாலை கட்டியதால் கோதை, ஆண்டவனையே ஆண்டதால் ஆண்டாள், சூடி கொடுத்த சுடற்கொடியினும் பெயர் பெற்றிருக்கிறாங்க. இறைவனுக்கு மனைவியானதால் நாச்சியார் என பெயர் பெற்றிருக்கிறாங்க. பெரியாழ்வாரோட வளர்ப்பு மகள் தான் இந்த ஆண்டாள். பெரியாழ்வார் கோதை அப்படின்னு ஆண்டாளுக்கு பெயரிட்டிருக்கிறாங்க. துளாய் அப்படின்னா துளசின்னு பொருள். அதாவது ஆண்டாள துளசி வனத்துல கண்டெடுக்கப்பட்டதா ஒரு வரலாறு உண்டு. துளசி மாடம்னு சொல்லுவாங்க, துளசி வனம்னு சொல்லுவாங்க. இறைவனுக்கும் ஆண்டாளுக்கும் திருமணமான இடம் திருவரங்கம். திருவரங்க கோயில்ல இறைவனுக்கும் ஆண்டாளுக்கும் திருமணம் நடைபெற்றிருக்கிறதா சொல்லுவாங்க. பூமி தாயோட அம்சமா பிறந்தவரு. பாவை நூற்கள்ல காலத்தால் முற்பட்டது திருப்பாவை. திருப்பாவை திருப்பாவையே வேதம் அனைத்திற்கும் வித்து. வித்து அப்படின்னா விதை என்று பொருள். திருப்பாவை தான் வேதம் அனைத்திற்கும் விதையாக அமைந்தது அப்படின்னு சொல்லி ராமானுஜர் சொல்லியிருக்காங்க. அதாவது திருப்பாவை தான் வேதத்துக்கு முதல் விதை போட்டிருக்குது அப்படின்னு சொல்லி ராமானுஜர் சொல்றாரு. பாவை என்ற சொல் வந்து முதல்ல பொம்மையை குறிச்சிருக்குது. அதுக்கப்புறமா நோன்பு விரதத்துக்காகி அதுக்கப்புறமா அந்த நோன்பை தெரிவிக்கக்கூடிய சிற்றிலக்க சிற்றிலக்கியத்துக்கு பெயரா வந்திருக்குது. திருப்பாவையில மொத்தமா முப்பது பாடல்கள் இருக்குது. நாச்சியார் திருமொழியில நூற்றி நாற்பத்தி மூன்று பாடல்கள் இருக்குது. மார்கழி மாதம் பாடப்பட்ட திரு பாடப்படுவது திருப்பாவை. மார்கழி மாதத்துலதான் இந்த திருப்பாவை பாடுவாங்க. திருப்பாவை ஜீயர் என அழைக்கப்படுவர் ராமானுஜர்.
அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய ஆழ்வார் குலசேகர ஆழ்வார். இவர் கேரள மாநிலத்தில் உள்ள திருவஞ்சை களத்துல பிறந்திருக்கிறாங்க. இவங்க வந்து கௌதமணி அம்ச கௌதமணி அம்சமா பிறந்திருக்கிறாங்க. இவங்களோட காலம் எட்டாம் நூற்றாண்டு. பாடல்கள் தமிழில் பெருமாள் திருமொழி நூத்தி அஞ்சு பாசுரங்கள் இருக்குது. வடமொழியில முகுந்த மாலை இயற்றிருக்கிறாங்க. இவங்களோட வேறு பெயர்கள் கொல்லிக்காவலன், கூடல் நாயகன், கோழிக்கோ. பெருமாள் திருமொழியில் நாலாயிர திவ்ய பிரபந்தத்துல பெருமாள் திருமொழி வந்து முதல் ஆயிரத்துல ஐந்தாவது திருமொழியா வைக்கப்பட்டிருக்காங்க. ஆனாத செல்வத்து அரம்பையர்கள் தற்சூழ வானாளும் செல்வமும் மண்ணரசும் யான் வேண்டேன், தேனார் பூஞ்சோலை திருவேங்கட சுனையில் மீனாய் பிறக்கும் விதியுடையேன் ஆவேனே. அதாவது செல்வமெல்லாம் சூ செல்வத்தையெல்லாம் கொண்டு நிறைய செல்வங்கள் கொண்டு அரம்பையர்கள் எல்லாம், அரம்பையர்கள்லாம் அழகியர்கள், அழகிகள், அரம்பைகள் எல்லாம் ரம்பைகள் எல்லாம் சூழ வானாளக்கூடிய செல்வம் எனக்கு வேண்டாம், வானத்தை ஆளக்கூடிய தேவராய் இருக்க வேண்டாம், மண்ணரசும் யான் வேண்டேன், இங்கே இங்க இருக்கக்கூடிய நிலத்தை ஆளக்கூடிய அரசனாகவும் நான் விருப்பப்படல. தேனார் பூஞ்சோலை, தேனை சரியக்கூடிய பூஞ்சோலையாகிய திருவேங்கட சுனையில மீனாய் பிறக்கும் விதியுடையேன் ஆவேனே. அதாவது திருமால் இருக்கக்கூடிய திருவே திருவேங்கடத்துல திருவேங்கடம் இருக்கக்கூடிய அங்க திருவேங்கடத்துல இருக்கக்கூடிய சுனையில மீனாய் பிறக்கக்கூடிய விதி வந்து எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி குலசேகர ஆழ்வார் பாடுறாங்க. இது மிக முக்கியமான பாடல். அடுத்ததா நம்ம பார்க்கக்கூடிய ஆழ்வார் தொண்டரடி பொடி ஆழ்வார். இவங்களோட பேரு விப்ரநாராயணன். ஊர் திருமண்டங்குடி திருமண்டங்குடி. அம்சம் வனமாலை அம்சமா பிறந்திருக்கிறாங்க. பாடல்கள் திருமாலை திருப்பள்ளி எழுச்சி பாடியிருக்காங்க. திருமாலுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடியவங்க தொண்டரடி பொடி ஆழ்வார். சிவனுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடியவங்க மாணிக்க வாசகர். பாரத மாதாவுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடியவங்க பாரதியார். ஆடிப்பாடி அரங்காவோ என்றழைக்கும் தொண்டரடி பொடி அப்படின்னு குலசேகர ஆழ்வார் இவங்கள புகழ்றாங்க. தேவதேவி அப்படிங்கிற பெண் மேல விருப்பம் கொண்டு தன்னை மறந்தவர் தான் இந்த தொண்டரடி பொடி ஆழ்வார். திருவரங்க பெருமாளுக்கு மாலை சாற்றக்கூடிய பணியை மேற்கொண்டிருக்கிறாங்க. திருமாலை அறியாதவர் திருமாலையே அறியாதவர் அப்படிங்கிறது இவரோட பாடலோட உயர்வை குறிக்குது. பச்சை மாமலை போல்மேனி பவளவாய் கமலச்சிங்கன் அப்படின்னு இவர் ஒரு பாடல திருமாலை போற்றிருக்கிறாரு. அடுத்ததா நம்ம பார்க்கக்கூடிய ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார். இவங்களோட இயற்பெயர் கலியன், பெற்றோர் நீலன், மனைவி குமுதவள்ளி. இவங்களோட ஊர் திருக்குறையலூர். வில்லோட அம்சமா பிறந்திருக்கிறாங்க. இவங்களோட காலம் ஒன்பதாம் நூற்றாண்டு. காலம் ஒன்பதாம் நூற்றாண்டு. பாடல்கள் வந்து பெரிய திருமொழி, திரு நெடுந்தாண்டகம், திருக்குறுந்தாண்டகம், திரு எழு கூற்றிருக்கை, சிறிய திருமடல், பெரிய திருமடல். வேறு பெயர்கள் வந்து பரகாலன், கலிநாடன், கலிகன்றி, அருள்மாரி, பரகலன் குறையாளி, மங்கையர்கோன், மங்கைவேந்தன் என்றெல்லாம் அழைக்கப்பட்டிருக்கிறாங்க.
இவர் ஆண்ட நாடு திருவாலி நாடு. வழிப்பறி செய்து இறைவனுக்கே தொண்டு செய்திருக்கிறாங்க. இவருக்கு நாராயண மந்திரத்தை உபதேசித்தவர் வந்து திருமால். இவர் பாடிய ஆறு நூல்களுமே தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியோட ஆறு அங்கங்களா கருதப்படுது. ஆறு அங்கம் என்று கூறிய ஆறு அங்கம் கூறிய ஆதிநாடன் அப்படின்னு இவர் அழைக்கப்படுறாரு. முதன் முதலா மடல் அப்படிங்கிற சிற்றிலக்கிய வகையை தொடங்கினவங்க இவங்கதான். இவங்களோட மடல் வந்து கலிவெண்பாவால் ஆனது. தாண்டகம் பாடிய ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார், தாண்டகம் பாடிய நாயனார் திருநாவுக்கரசர். நாட்டுப்புற பாடல் வடிவங்களுக்கு இடம் கொடுத்து பாடியிருக்கிறாங்க. நாட்டுப்புற பாடல் வடிவங்களுக்கு இடம் கொடுத்து பாடிய நாய் நாயன்மார் வந்து மாணிக்க வாசகர். நாட்டுப்புற பாடல் வடிவங்களுக்கு இடம் கொடுத்து பாடிய ஆழ்வார் வந்து திருமங்கை ஆழ்வார். படைத்தலைவனாகி பின் மன்னராகி இறைவனுக்கு தொண்டு செஞ்சிருக்கிறாங்க. சங்கத்தமிழ் மாலை என்று இவர் பாசுரங்களை சொல்லுவாங்க. சங்கத்தமிழ் மாலை என்று இவர் பாசுரங்களை சொல்லுவாங்க. நா நாலுகவி பெருமாள் அப்படின்னு இவர் அழைக்கப்படுகிறார். இதுவரைக்கும் நம்ம ஆழ்வார்கள் குறித்த செய்திகளை பார்த்தோம். மேலும் நான் இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது போட்டித் தேர்வுகளின் துணைவன் புதியுகத்திலிருந்து நான் உங்கள் முத்துரம்யா. நன்றி.